இன்னைக்கு உலக நாடுகளே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுனிதா வில்லியம்ஸ் வந்து எப்போ பூமிக்கு திரும்புவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த சுனிதா வில்லியம்ஸ் வந்து நாட்டு மக்களுக்காக தன்னைத்தானே அர்ப்பணித்துட்டாங்க அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விண்வெளியில வாழ்றது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமா இல்லை. அங்க நீங்க வாழ்றீங்க அப்படின்னா உங்களோட முக்கிய உறுப்புக்கான ரத்த ஓட்டம் வந்து தடைப்படுது, சில முக்கிய உறுப்புகளோட செயல்பாடும் குறையும். அது மட்டும் இல்ல, மண்டை ஓட்டுக்கு வந்து தீவிரமான அழுத்தம் இருக்கும், கடுமையான தலைவலி, கண் பார்வை பிரச்சனை, நரம்பு மண்டலத்துல பிரச்சனைகள் ஏற்படும், இதய செயல்பாடு குறையும், ரத்தம் உறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதயத்தோட செயல்பாடு நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சிறுநீர் வெளியேறதுல பிரச்சனை இருக்கு, சிறுநீரக பாதிப்பு ஏற்படும், தசை எலும்புகளோட அடர்த்தி குறையும், மலட்டுத்தன்மை கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான உடல் பிரச்சனைகள்லாம் விண்வெளியில வாழ்ற எல்லாருக்குமே ஏற்படும். இந்த மாதிரியான தடைகளை தாண்டி தான் அவங்க அங்க வசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சுனிதா வில்லியம்ஸ் இப்போ பூமிக்கு திரும்புறாங்க. பூமிக்கு திரும்பின படமும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உடல் ரீதியா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காய்ச்சல் ஏற்படலாம், கடுமையான தலைவலி ஏற்படலாம், கொமட்டல் வாந்தி ஏற்படலாம். அது மட்டும் இல்லைங்க, நடக்கிறதுக்கு அவங்க சிரமப்படுவாங்க. இத்தனை தடைகளை தாண்டி தான் அங்கேயும் வசிக்கிறாங்க, அங்க இருந்து இங்க வந்தோடனே பூமியிலையும் வசிக்கிறாங்க. இதனாலதாங்க நாட்டு மக்கள் நலனுக்காக தன்னைத்தானே அர்ப்பணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கொண்டாடுறாங்க.